Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கான வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம கடைக்கு வந்து புதுசாக ஃபிஷ்ஷஸ் வந்திருக்கு. வாங்க என்ன ஃபிஷ்ஷஸ் வந்திருக்குன்னு பார்க்கலாம். அது இல்லாமல் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருந்த ஒரு ஃபிஷ் வந்து ப்ரீடிங் பேர் வந்திருக்கு நம்ம கடைக்கு. அது என்ன ஃபிஷ்ஷுன்னு பாருங்க, ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு வந்து ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து எடுத்தோடனே வந்து ஃபாக்ஸில் வந்திருக்கு. நம்ம கடைக்கு எப்பயுமே வந்து ஃபாக்ஸில் வந்து ரெகுலராகவே ஃபாக்ஸ்டைல் வரும். வீக்கெண்டு நம்ம கடையில் ஃபிஷ்ஷஸ் வந்து புதுசாக அன்பாக்சிங் பண்ணிகிட்டே இருப்போம். இது மாதிரி வீடியோ பார்க்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் பீட்டா வந்திருக்கு. ஃபீமேல் பீட்டா ஒரு 20 பீஸ் கிட்டே வந்திருக்கு. நல்லா சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. அடுத்த பார்த்தீங்கன்னா லெமன் ஆஸ்கர் வந்திருக்கு. இதுவுமே நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரே ஒரு பேர் மட்டும் தான் லெமன் ஆஸ்கர் வந்திருக்கு. வாங்க நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பீட்டா தான். பீட்டாவுமே இந்த வாட்டி நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. பீட்டா இந்த வாட்டி நம்ம போட்ட ஸ்டாக்ஸ் நிறையா வரல, கொஞ்சம் ஸ்டாக் தான் வந்திருக்கு. நெக்ஸ்ட் வீக்கில் மேபி வந்துடும் ஸ்டாக்கு. இல்லாட்டி இந்த வீக்கில் இன்பிட்வீனில் என்ன ஸ்டாக் எடுத்துருவோம், பீட்டா எடுத்துருவோம். பீட்டா ஸ்டாக் கம்மியாக இருக்குது. கலருமே சூப்பராக இருக்குது பாருங்கள் பீட்டாலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மாப் வெரைட்டி. நிறைய பேர் சிக்லெட் வெரைட்டி கேட்டிருந்தீங்க கம்யூனிட்டி டேங்க்காக. அதனால் சிக்லெட் வெரைட்டி போட்டிருக்கோம். இந்த வாட்டி நிறையா போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டைகர். டைகர் மேலே சூப்பராக வந்துருக்கு பாருங்கள் பேரண்ட் சைஸ்லாம். வாங்க நெக்ஸ்ட் பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். நம்ம கடை லொக்கேஷன் எங்கே பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்பில் Jeevan Aquarium search பண்ணாலும் நம்ம கடை லொக்கேஷன் வந்துடும். டேட்டா கடையை விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து கப்பி தான். கப்பிலாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பர் குவாலிட்டியாக வந்திருக்கு. நல்லா ஃபீமேல்லாம் சூப்பராக பெருசு பெருசாக வந்திருக்கு பாருங்கள். இந்த வாட்டி நல்லா சூப்பராக வந்திருக்கு ஃபீமேல் எல்லாமே. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரான் வந்து நிறைய பேர் வந்து சின்னது கேட்டிருந்தீங்க, சின்னதுலேருந்து க்ரூம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களுக்காக ஃப்ளோரான் எடுத்திருக்கோம். நல்லா குட்டியாக வந்திருக்கு 1 இன்ச்சில். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டைகர் ஷார்க் தான். டைகர் ஷார்க் ஒரு 20 பீஸ் கிட்டே வந்திருக்கு. டைகர் ஷார்க்கு நல்லா சூப்பர் பெருசாகவே இருக்குது டைகர் ஷார்க்லாம். நெக்ஸ்ட் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கலர் விடோ. கலர் விடோ எப்பயுமே நம்ம கடையில் ஸ்டாக் இருக்கும். கலர் விடோ இந்த வாட்டி ஒரு 100 பீஸ் கிட்ட கலர் விடோ வந்திருக்கு. வாங்க நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் சைஸ் ஏஞ்சல் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக ப்ரீடிங் சைஸ் ஏஞ்சல் எடுத்திருக்கோம். நல்லா சூப்பராக வந்திருக்கு. வாங்க நெக்ஸ்ட் பாக்ஸில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே வந்து கோல்டு வந்திருக்கு. தங்கம் வைக்கிற வரைக்கும் தங்கம் தான் வாங்க முடியாது. இந்த தங்க மீனையாவது வாங்கிட்டு போங்க. இது எல்லாமே கோல்டு தான். இந்த வாட்டி கோல்டுமே நிறைய சைஸில் வந்திருக்கு. இந்த டிஃப்ரெண்ட் சைஸில் வந்திருக்கு. ஸ்மால் சைஸ், மீடியம் சைஸ்னு. இதெல்லாம் ஃபீடிங்காக கேட்டிருக்காங்க. அதுக்காக ஃபீடிங் கோல்டு நிறையா வாங்கியிருக்கோம். இந்த வாட்டி ஒரு 100 பீஸ் கிட்ட ஃபீடிங் கோல்டு வாங்கியிருக்கோம். மாலி பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு. பேரண்ட் மாலி நல்லா பெரிய சைஸாக வந்திருக்கு மாலி எல்லாமே. வாங்க நெக்ஸ்ட் பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இந்த பாக்ஸ் வரும்போதே கொஞ்சம் பஞ்சர் ஆகிடுச்சு. ஃபஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாண்டாமாலி வந்திருக்கு. பாண்டாமாலியுமே இந்த வாட்டி நல்லா பெரிய சைஸ் தான் வந்திருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள் பாண்டாமாலிலாம். பலூன் மாலி கூட வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள் சைஸ்லாம். இது பார்த்தீங்கன்னா டெலஸ்கோப்புன்னு சொல்லுவாங்க. கோல்டு வெரைட்டியோட தான். இதுவும் கோல்டு வெரைட்டி தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து பேவலார் பேரட். இதுதான் ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டுக்கிட்டே நீங்கள் பேரண்ட் சைஸ் வேணும், பேரண்ட் சைஸ் வேணும், உங்களுக்காகவே எடுத்திருக்கோம். ஒரு 10 பீஸ் தான் பேரண்ட் சைஸ் வந்திருக்கு. டேட்டா கடை யூஸ் பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெட் கேப் கோல்டு வந்திருக்கு. இதுவுமே நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் பாக்ஸில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா மேலு சூப்பராக இருக்குது பாருங்கள். கப்பி மேல் கப்பிலாம். Thank you, thanks for வாட்சிங்.